சூலத்தைய ஏந்தி வர்றா.
ஓடி வர வழி விடுங்கோ.
சூலத்தைய ஏந்தி வர்றா.
ஓடி வர வழி விடுங்கோ.
சூளைக்காரி போலே வர்றா.
ஓடி வர வழி விடுங்கோ.
ஓஞ்சாரே காளி வரே.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ.
ஐயா.
வழி விடுங்கோ.
அவன் சத்தம் கட்டி வர்றா.
ஓடி வர வழி விடுங்கோ.
சத்தம் கட்டி வர்றா.
ஓடி வர வழி விடுங்கோ.
சூளைக்காரி போலே வர்றா.
ஓடி ஆடி வரே.
ஓஞ்சாரே காளி வரே.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. வழி விடுங்கோ.
பச்சைக்காரி பவளைக்காரி.
ஓடி வர வழி விடுங்கோ.
பச்சைக்காரி பவளைக்காரி.
ஆடி வர வழி விடுங்கோ.
ஆச்சாரமா காளி வரா.
ஆடி வரே.
ஓஞ்சாரே காளி வரே.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
உல, உல, உல.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ.
தாயே. உல, உல, உல.
ஓ.
அவன் பம்பை சத்தம் கட்டி வரா.
ஆடி வர வழி விடுங்கோ.
பம்பை சத்தம் கட்டி வரா.
ஓடி வர வழி விடுங்கோ.
மாயனூரே விந்தி வரா.
ஆடி வர வழி விடுங்கோ.
ஓஞ்சாரே காளி வரே.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ.
தாயே.
வழி விடுங்கோ.
வெச்சாரியாய் போலே வரா.
ஆடி வர வழி விடுங்கோ.
வெச்சாரியாய் போலே வரா.
ஓடி வர வழி விடுங்கோ.
சொல்ற பல்லுவ விரியழகி.
ஆடி வர ஆனந்தமா.
ஓஞ்சாரே காளி வரே.
வழி விடுங்கோ,
உல, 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 உல. உல.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. காளி வர வழி விடுங்கோ.
எப்படி மாறிவிட, எப்படி மாறிவிட.
ஓடி வர வழி விடுங்கோ. ஓடி வர வழி விடுங்கோ.
அஞ்சாறு சக்தியாக, அஞ்சாறு சக்தியாக.
ஆனந்தமாக ஆடி வர. ஆனந்தமா ஆடி வர.
ஒரு விழி பல்லழகி ஆளாரி ஆடிவரே.
ஆனந்தமா ஓடி வர. வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. காளி வர வழி விடுங்கோ.
அம்மா, அடி அங்கமதி வெந்நீரி, அங்கமதி வெந்நீர் அளவு பூண்டி, ஆதி திரி சூர கமல கொண்டி அந்த சுந்தரனால விட்டிறங்கிறார்.
தாயே. ஹோய். சரியா. தாயே.
எங்க அம்மா இருக்கின்றாளே இந்த காட்டாத்தி குப்பம் எல்லையிலே, அம்மா இந்த காட்டாண்டி குப்பம் எல்லையிலே நீ விளையாட வந்தவளே எங்கால ஈஸ்வரி அம்மா.
ஆமாங்க. ஆமா. ஹோய். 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 அங்காள பரமேஸ்வரமையே.
ஒரே ஒரே அம்மா.
தாயே.
வெள்ளி பிரம்பெடுத்தா என் தாயம் மயூரங்காரி ஓங்கார சக்தியாய் அவள் ஆடி வருகிறாள் அம்மா.
தாயே.
எங்க அம்மா வெள்ளி பிரம்பெடுத்து இந்த காட்டாண்டி குப்பம் எல்லையிலே எப்படி இருக்கின்றா?
ஆமா. சரிதான். எப்படி?
இவன் காட்டாண்டி குப்பம் எல்லை வாடுகின்ற
தாயே.
பெரிய உன்னை அழைக்கின்ற வாருமடி
ஹை. அழைக்கின்றே வாருமமா
அம்மா.
தாயே.
இந்த காட்டாண்டி குப்பம் எல்லையிலே அமர்ந்திருக்கும் அங்காளி.
குப்பம் எல்லையிலே அதிருக்கும் அங்காளி.
தாயே, காட்டாண்டி குப்பம் எல்லையிலே அமர்ந்திருக்கும் அங்காளி.
குப்பம் எல்லையிலே அதிருக்கும் அங்காளி.
அம்மா இவ வெட்டாரி அங்காளி மையான மாகாளி.
அங்காளி, அங்காளி.
தாயே, அம்மா வெட்டாரி வெட்டாரி மாகாளி. அவ எப்படி வருவா? வெட்டாரி உப்பு எல்லையிலே அவ பேயாரும் அம்மா சூழலையிலே சூழலையிலே அம்மா தாய் வடிவா என் தாயே வந்தவடி
சுடலையிலே ஐயே. அம்மா சுடலையிலே சுடலையிலே
தாயாரி அம்பியே
தாயாரே வந்தவரி.
அந்த காட்டடிக்கு எல்லையிலே மக்களுக்கு அருள் கொடுக்கும் தாயே.
மக்களுக்கு அருள் கொடுக்கும்.
மாறி ஓடாதே ஓடாதே பேயெல்லாம் மாறி பேயெல்லாம் அம்மாரி ஓடுதடி எம்மாரி உன்னை கண்டா.
பெயரெல்லாம் தேவாராயி. ஓடாதே பெயரெல்லாம் பெயரெல்லாம் உன்னை கட்டி தாயாரே ஓடுவோம்.
ஏய், தாயாரி அம்பிகையே பொறவி பல்லழகோ பொய் முட்டை கண்ணழகோ
கண்ணழகோ கண்ணழகோ
ஓய் போல எம்மாரி பல்லழகோ பல்லழகோ பொய் முட்டை எந்தாயை கண்ணழகோ
அழகோ ஐயே. அம்மாக கண்ணழகோ அழகோ
பல்லழகோ தாயாரியே
தாயாரே கண்ணழகோ.
சிரிக்கிடவே அழகுதான் வர்றாளா.
விட்டு வரா.
இவ அங்கோ சிரிக்கிடவே ஆவேசத்தில் வர்றா.
செலுத்திடவே
அவ சிங்கப்பல்லு அம்மா செஞ்சாடையோ செஞ்சாடையோ
செஞ்சாடையோ.
அப்படி அம்மா சிங்க பல்லு செந்தடையும் சிறுகுண்டு இவ கூட்டத்திலே என் வாரா
சரிதான். தாயே. தாயே. ஏய்
ஆவேசம் கொண்டு வருகிறார் அம்மா.
ஏய் ஆயே ஏய்
தாயே அம்மா கூட்டத்திலே ஆடி வரும் அங்காளி, ஆவேச கூத்தாடுறா அங்காளி.
கூட்டாத்திலே ஆடி வரும் அங்காளி.
தாயே கூட்டத்திலே ஆடி வரும் அங்காளி, ஆவேச கூத்தாடுறா அங்காளி.
ஏய் கூட்டாத்திலே ஆடி வரா அங்காளி, ஆவேசமாய் கூத்தாடுறா அங்காளி அங்காளி.
அம்மா அம்மா கூட்டத்திலே அம்மா உன்னை வர்ணித்து நான் அழைத்தேன், எம் மங்கையாலே வந்தீர் அம்மா.
ஏய் ஏய் ஐயோ வள்ளித்தீரே மங்கையாரே வந்திடம்மா,
அம்மா உன்னை வர்ணித்தேன் என் தாயே நான் அழைச்சேன், அடி நான் அழைச்சேன்.
நாளாழைக்கே தாயே தாயே
எம்ம பத்தினியே எம்மாடி வாழும் அடி
வண்டித்தே நாளாழைக்கே அடி நாளாழைக்கே அடி வந்திடம்மா தாயாக அங்காளியே.
எம்ம தாயாரே அங்காரி எம்மாடி கல்லோடி உன் மனதி தாயையோ எல்லாமோ.
கல்லோ அடி ஒன்பது கலையலையோ எல்லாரவோ,
எம்மாடி கல்லோடி உன் மனதி தாயையோ எல்லாமோ.
கல்லோ அடி ஒன்பது கலையலையோ எல்லாரவோ.
எம்மா சுரையிலே சுரையிலே ஆடி வந்தா, ஆடி வந்தா எம்மா திரிசூலி எம்மா அங்காளம்மா.
ஆடி வந்தா ஆயே ஆயே ஆடி சுடலையே அம்மா ஆடி வந்தா ஆடி வந்தா ஓங்காரே அம்மா எங்காலம்மா.
தாயே ஓட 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 அம்மா. எம்மா சுரையிலே ஆடி வந்தா வாஞ்சார காளியம்மா.
சுடலையிலே ஆடி வந்தா அங்கார காளியம்மா.
அம்மா சுடலை விட்டு சுடலை விட்டு ஓடி அம்மா இவள் ஆடி வந்தா
ஓ சுடலையிலே ஆயே ஆயே பெரியாரோ தாயே சூழலை விட்டு சூழலை விட்டு அன்னையவர் அம்மா ஆடி வந்தா
தாயாரி ஓட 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 அம்மா. அவ அந்த சிரித்தில அடிய வந்தா, அவ அந்த சிரித்தில அடிய வந்தா.
அங்கே சிலத்திலே ஆடி வந்தா அங்கே சிலத்திலே ஆடி வந்தா
என் பூவனை காரியும் அம்மையும் வந்தா, என் பூவனை காரியும் அம்மையும் வந்தா.
குமார காரியோ அம்மையோ வந்தா குமார காரியோ அம்மையோ வந்தா
என் பச்சை காளி பவளை காளி, பச்சை காளி பவளை காளி.
காளி பவள காளி பச்சை காளி பவள காளி
அவ அந்தரமாகவே காளியும் வந்தா, அவ அந்தரமாகவே காளியும் வந்தா.
அகர மகவே காளியோ வந்தா அகர மகவே காளியோ வந்தா.
அவன் போற பல்லுவா அம்மா அவன் செஞ்சாடையுவா செஞ்சாடையுவா.
அஞ்சானையோ ஆயே ஆயே
ஆடிவரா அம்மா இவ காளி அம்மா
ஆடி பரப்பல்லோ தாயாரே செஞ்சாலையோ செஞ்சாலையோ ஆடி பரப்புடே அம்மா ஆடி வந்தா.
செஞ்சாடையுவா. ஏ நடனம் ஆடினா காளி நடனம் ஆடினா, ஆவேச காளி வந்து நடனம் ஆடினா.
நடனமாடினா காளியவள் நடனமாடினா, ஆவேச காளியவள் நடனமாடினா,
தாயே நடனம் ஆடினா காளி நடனம் ஆடினா, ஆவேச காளியாக நடனமாடினார்.
நடனமாடினாள் காளியவள் நடனமாடினாள்.
ஐயே,
ஆவேச காளியாக நடனமாடினாள்.
அவ அங்கோசி வித்திடவே நடனமாடினார்.
அங்காசி வித்திடவே நடனமாடினாள்.
ஐயே, அங்கோசி வித்திடவே நடனமாடினார்.
அங்காசி வித்திடவே நடனமாடினாள்.
ஐயே, நடனமாடினார் காளி நடனமாடினார். ஆவேச காளியாய் நடனமாடினார்.
நடனமாடினாள் காளியவள் நடனமாடினாள்.
ஏ
ஆவேசப்பட்டெழுதி நடனமாடினாள்.
ஓங்கார காளி ஆடி வரும் நீலி,
ஓங்கார காளி ஆடிவர் ஒளியிலே.
ஓங்கார காளி ஆடி வரும் நீலி,
ஓங்கார காளி ஆடிவர் ஒளியிலே.
அஞ்சார காளி அம்மா அவ ஆனந்த கூத்தாடுறார்.
ஆங்கார காளியம்மா ஆனந்த கூத்தாடுறா.
அஞ்சார காளி அம்மா இவ ஆனந்த கூத்தாடுறார்.
ஆங்கார காளியம்மா ஆனந்த கூத்தாடுறா.
அப்படி அம்மா ஆங்கார காளியாக அவதரித்து எப்படி இருக்கின்றா?
ஆமாங்க. ஏய், எப்படி?
சும்மா சிங்கப்பல்லு செஞ்சடையும் சிறிவரும் காளியம்மா.
சிங்கப்பல்லு செஞ்சடையும் சிறி வரும் காளியம்மா.
அம்மா ஓ சிங்கப்பல்லு அம்மா ஓ செஞ்சடையும் செஞ்சடையும் ஆடி வருவா என் தாயை காளியம்மா.
செஞ்சாடையும் ஐயோ ஐயோ. சிங்கப்பல்லு அம்மாங்க செஞ்சாடையும் செஞ்சாடையும் சிறி வரும் அம்மாங்க ரூபா.
ஆயாயே அம்பிகையே. தாயாரே செஞ்சாடையோ
செஞ்சாடையும் ஐயே ஐயே.
தாயாரே நாகமணி
வாடி ஓங்காரே ஓங்கார ரூபம் கொண்டி ரூபம் கொண்டி வாடி வேயாடி தாயாரே வராரம்மா.
ஓங்காரே தாயாரே ரூபம் கொண்டு
ரூபம் கொண்டி ஐயே ஐயே.
கல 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 வென ஆடுறா. அவ கருத்த சடை விரித்து போட்டு ஆடுறா.
கல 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 விட விட ஆடுறா.
ஐயே
கருத்த கலையை விரித்து போட்டு ஆடுறா.
ஐயே கல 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 வென ஆடுறா.
ஐயே.
அவ கருத்த சடை விரித்து போட்டு ஆடுறா.
கல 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 ஆடுறா.
ஐயே
கருத்த சடையை விரித்து போட்டு ஆடுறா.
ஐயே பல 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 வென ஆடுறா. இந்த பவளக்காளி ஓடி வந்து ஆடுறா.
தல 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 தலன்னு ஆடுறா.
ஐயே
கருத்த சடை பவள காளி ஆடுறா.
ஐயே பல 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 வென ஆடுறா. இந்த பவளக்காளி ஓடி வந்து ஆடுறா.
பல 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 பலன்னு ஆடுறா.
ஐயே
பவள காளி கருத்த சடையை ஆடுறா.
ஐயே சூளம் ஒழிக்க சூளம் ஒழிக்க ஆடுறா. இந்த சுந்தரியா மாகாளி ஆடுறா.
சூளமளிக்க சூளமளிக்க ஆடுறா.
ஏ
சுந்தரியா அங்காளி ஆடுறா.
தயவு செய்து அங்க உட்கார்ந்து இருக்கிறோம் தாய்மார்கள்.